ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு அப்படி அற்புதம் செய்தார். இன்றைக்கும் ஆண்டவர் செய்ய முடியுமா? உன்னுடைய உள்ளத்தில் இந்த கேள்வி எழும்பலாம். சில ஆண்டுகளுக்கு முன்பாக குஜராத் மாநிலத்திற்கு ஊழியத்திற்காக நான் சென்றிருந்தேன். அங்குள்ள ஒரு கிராமத்திலே கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. அங்கெல்லாம் பகல் நேரத்திலே தான் கூட்டம் நடத்த முடியும். இரவு நேரத்தில் இப்படி வெளிச்சங்கள், விளக்குகள், கரண்ட் வசதி எல்லாம் இருப்பது இல்லை. ஆகவே பகலிலே பந்தலிலே தான் அந்த கூட்டம் நடைபெறும். அப்படி தேவனுடைய வார்த்தையை நான் அறிவித்து முடித்தேன். எனக்காக அந்த மக்களுடைய மொழியில் வந்திருந்த மிஷனரி அந்த செய்தியை மொழிபெயர்த்துக் கொண்டிருந்தார். ஜனங்களுடைய விடுதலைக்காக, ஆசீர்வாதத்திற்காக நான் ஜெபித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று ஒரு கூக்குரலும் ஒரு சத்தமும் பெரிதாக எழும்பிற்று. ஜெப நேரத்தில் ஏன் இப்படி ஒரு கூக்குரலும் சத்தமும் எழும்புகிறது என்று நான் ஜெபத்தை நிறுத்தி கண்களை திறந்து பார்த்தேன். பார்த்த பொழுது மேடைக்கு அருகிலே ஒரு பெண் இங்கு ஓடுகிறாள், அங்கு ஓடுகிறாள், இங்கிருந்து அங்கு ஓடுகிறாள். கூட்டமே அவளைத்தான் பார்க்கிறது. அவளை பார்த்து எல்லாம் கைத்தட்டுகிறார்கள், ஆர்ப்பரிக்கிறார்கள், சத்தமிடுகிறார்கள். என்ன நடக்கிறது என்று எனக்கு விளங்கவில்லை. நான் இந்த மிஷனரி என்னுடைய செய்தியை மொழிபெயர்த்து கொண்டிருந்த அவரிடத்திலே கேட்டேன், ஏன் இந்த பெண் அங்குமிங்கு ஓடிக்கொண்டிருக்கிறாள், ஏன் எல்லாரும் சத்தமிடுகிறார்கள், இங்கு என்ன நடக்கிறது என்பதாய் நான் கேட்டேன். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், இவள் பல வருஷமாய் கூனியாக இருந்த ஒரு பெண். நம்மை போல நிமிர்ந்தவளால் நடக்க முடியாது. பக்கத்து கிராமத்தில் இருந்து இந்த கூட்டத்தை குறித்து கேள்விப்பட்டு அவள் வந்திருக்கிறாள். இவள் கூனியான ஒரு பெண் என்று சொல்லி அவள் இந்த கூட்டத்தில் வந்து இயேசுவை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்த உடனேயே ஆண்டவருடைய கரம் அவளை தொட்டு விட்டாரு. இப்பொழுது நிமிர்ந்து விட்டாள். அல்லேலூயா! அவள் நிமிர்ந்து நடக்கிறாள். அந்த சந்தோஷத்துல தான் எங்குமிங்கும் அவள் நடக்கிறாள். பாருங்கள், அவள் பல வருஷமாய் கூனியாய் இருந்தவள், முதுகெல்லாம் வளைந்து தரையை பார்த்து கொண்டு நடந்தவள். இந்த மக்கள் எல்லாம் இவளை அறிந்திருக்கிறபடியினால் இந்த அற்புதத்தை பார்த்து ஆண்டவரை துதிக்க சத்தமிடுகிறார்கள் என்பதாய் சொன்னார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அற்புதம் செய்த அதே இயேசு இன்றைக்கு மாறாதவராயிருக்கிறார். அவருடைய வல்லமை மாறி போகவில்லை, அவருடைய அன்பு மாறி போகவில்லை, அவருடைய அற்புதங்கள் மாறி போகவில்லை. அவர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறவர். அவர் இன்றைக்கும் ஜனங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர்.